வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி,
இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல எந்த படத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம்னா, நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் நடிப்பில் மாபெரும் வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கும் மகாராஜா திரைப்படத்தை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம்.
அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இந்த மகாராஜா திரைப்படத்தை நிதில் சுவாமிநாதன் அவர்கள் டைரக்ஷன் பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி இந்த படத்தை பற்றி ஏற்கனவே ஒரு காணொலியை நம்மளுடைய சேனலில் வெளியிட்டிருக்கோம். அதாவது இந்த படத்தோட வசூல் நிலவரத்தை பற்றி நம்மளுடைய சேனலில் ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம். இப்போ இந்த மகாராஜா திரைப்படம் சீனாவில் வெளியாயிருக்கு. இந்த திரைப்படம் இது வரைக்கும் சீனாவில் 40 கோடி வசூல் சாதனையை இந்த திரைப்படம் பண்ணியிருக்கு. உலகம் முழுவதும் இந்த திரைப்படம் இது வரைக்கும் 150 கோடி மகாராஜா திரைப்படம் வசூல் சாதனையை பண்ணியிருக்கு. இந்த மகாராஜா திரைப்படம் மிகப்பெரிய அளவிற்கு வசூல் சாதனையை பண்ணதுக்கு என்ன காரணம்னா, நிதில் சாமிநாதன் அவர்களோட வித்தியாசமான கதை, டைரக்ஷன்,
திரைக்கதை எல்லாமே இந்த படத்தில் அவர் வித்தியாசமான முறையில் பண்ணியிருப்பார்.
முக்கியமாக இந்த திரைப்படத்தில், அதாவது இந்த படத்தில் கொடுத்த கதாபாத்திரத்தை எல்லாருமே அவங்களுக்கு கொடுத்த கதாபாத்திரத்தை ரொம்பவே சிறப்பான முறையில் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தோட உயிர் நாடி, அதாவது விஜய் சேதுபதி அவர்களோட நடிப்பு தான் இந்த படம் இவ்வளோ வசூல் சாதனையை பண்ணதுக்கு முதல் காரணம். ஏன்னா விஜய் சேதுபதி அவர்களோட நடிப்பு பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தில் ஒவ்வொரு காட்சிகளிலும் அவருடைய நடிப்பு, அதாவது சில காட்சிகள்லாம் அவருடைய நடிப்பு பார்த்தீங்கன்னா நமக்கு கண்ணிலேருந்து தண்ணி வர மாதிரி தான் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா அந்த லெவலுக்கு இந்த திரைப்படத்தில் அவர் வித்தியாசமான முறையில் நடிச்சிருப்பார். ஏன்னா சமீபத்தில் விஜய் சேதுபதி அவர்களோட திரைப்படம் அந்த லெவலுக்கு மக்கள் மத்தியில் பெருசாக பேசப்படலை. இது எல்லாமே நமக்கு தெரியும். ஏன்னா மகாராஜா திரைப்படம் தான் விஜய் சேதுபதி அவர்களோட கேரியருக்கே தூக்கி நிறுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
இப்போ விஜய் சேதுபதி அவர்களோட மகாராஜா திரைப்படத்தோட வசூல் நிலவரத்தை பத்தி நம்ம கொடுத்திருக்கிற இந்த சினிமா நியூ அப்டேட் காணொலியை பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்ல எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.